நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
கஞ்சா போதையில் 80 வயது மூதாட்டியை கற்பழிக்க முயற்சி செய்து கொலை செய்த சம்பவம் குறித்த சிசிடிவி காட்சி வெளியானதால் பரபரப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த கீழ்விஷாரம் அப்துல் ஹக்கீம் கல்லூரி பின்புறமாக வசிக்கும் தாண்டவராயன் என்பவரின் மனைவி சுசிலா என்பவருக்கு சொந்தமான மாங்காய் தோப்பில் இன்று இரவு 8 மணியளவில் கத்தியவாடி பகுதியை சேர்ந்த பத்மநாபனின் மகன் நந்தகுமார் கஞ்சா போதையில் வந்து மூதாட்டியை கற்பழிக்க முயற்சி செய்ததால் கூச்சலிட்ட மூதாட்டியை போதையிலிருந்த இளைஞர் கீழே தள்ளி சாலையில் தரதரவென இழுத்துச் சென்றதால் உடலில் பல்வேறு இடங்களில் பலத்த இரத்த காயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே மூதாட்டி உயிரிழந்த சிசிடிவி பதிவு வெளியானதால் பரபரப்பு. மேலும் கொலை சம்பவம் குறித்து ஆற்காடு நகர போலீசார் கொலை செய்த இளைஞர் நந்தகுமாரை கைது செய்து வழக்கு பதிவு செய்ததோடு விசாரணை நடத்தி வருகின்றனர். 80 வயது மூதாட்டியை கற்பழிக்க முயற்சி செய்து கீழே தள்ளி தர தரவென இழுத்துச் சென்ற சம்பவம் சிசிடிவி காட்சி வெளியானதில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று அன்னதானம் வழங்கி வரும் ஸ்ரீ ஜோதிலிங்கேஸ்வரர் சிவனடியார் சேவா பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் பல்வேறு ஆன்மீக பணிகள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு உதவி செய்தல், மரம் நடுதல், இரத்த தான முகாம் நடத்துதல், மருத்துவ முகாம் நடத்துதல், துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் போன்ற எண்ணற்ற பொது சேவை பணிகளை செய்து வருகின்றனர். இதில் உதவி செய்ய விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளவும். நிறுவன தலைவர் ஜெய் மாருதி சரவணன், எண் 3, ராஜ முதலியார் தெரு, ஆற்காடு, ராணிப்பேட்டை மாவட்டம். மேலும் விவரங்களுக்கு 9043405952 8098187924 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.